ஒன்று வாரம் இரண்டு முருங்கைக் கீரையை சாப்பிட வேண்டும் இது இரத்த அணுக்களின் அளவை கணிசமாக அதிகரிக்கிறது இரண்டு ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க பீட்ரூட் மிகுதியாக பரிந்துரைக்கப்படுகின்றது இரும்புச்சத்து அமிலம் நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் இதில் வளமையாக உள்ளது இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலில் உள்ள சிவப்பு இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகின்றது மூன்று பழத்தை தேனில் மூன்று நாட்களுக்கு ஊற வைக்க வேண்டும் வீதம் எடுத்து உட்கொண்டு வந்தால் உடலில் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும் நான்கு வாரம் இரண்டு முறை சுண்டைக்காய் சாப்பிட்டால் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்க பயன்படுகிறது ரத்த குழாய்களில் படியும் கெட்ட கொழுப்புகளை கரைக்கவும் சுண்டைக்காய் உதவுகிறது மேலும் உடலில் சேரும் நச்சுக்களை வெளியேற்ற உதவுகின்றது சுண்டைக்காயை உணவில் சேர்த்து வந்தால் ஆஸ்துமா மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவே வராது மிகவும் எளிமையாக சுண்டைக்காயை செய்து போதும் வாரம் ஒரு முறையாவது சிவப்பு கொண்டை கடலை அல்லது பாசிப்பயறு அவித்து சாப்பிட வேண்டும் இதனால் ரத்த அணுக்களின் அளவு அதிகரிக்க உதவுகின்றது ஆறு மாதுளம் பழத்தில் இரும்புச்சத்து கால்சியம் புரதம் கார்போஹைட்ரேட்ஸ் மற்றும் நார்ச்சத்து உள்ளது இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கவும் ஆரோக்கியமான ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவும் ஏழு ரத்த சோகையை எதிர்த்து போராடவும் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கவும் நாட்டு சர்க்கரை சிகிச்சையான சர்க்கரை பாகுவை பயன்படுத்தலாம் சர்க்கரை பாகுவில் இரும்பு சத்து போலேட் மற்றும் பல்வேறு பி வைட்டமின்கள் அடங்கியுள்ளன இது சிவப்பு ரத்த அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்க உதவும் இரண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை பாகுடன் ஆப்பிள் எடுத்துக் கொள்ளுங்கள் எட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள நாட்டு மருந்து கடைகளில் கருப்பு உலர்ந்த திராட்சை பழத்தை கேட்டு வாங்குங்கள் மாலை ஆறு மணிக்கு ஊற வைத்த கருப்பு உலர் திராட்சையை மறுநாள் காலையில் சாப்பிட்டால் அதிவிரைவாக ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும் ஒன்பது பீர்க்கங்காயை வாரம் இருமுறை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள் இது ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கவும் உதவுகிறது மேலும் முதுகுவலி பித்த கோளாறுகள் முடக்குவாதம் போன்ற பெரிய நோய்களை அருகில் அண்டவிடாது பத்து தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் ஹீமோகுளோபின் தேவையான அளவுக்கு விரைவாக அதிகரிக்கும் மேலும் இதயத்துக்கு செல்லும் ரத்தக் குழாய்களில் ஏற்படும் அடைப்பு மற்றும் கொழுப்பை நீக்கி ரத்த ஓட்டத்தை அதிகரித்து மாரடைப்பு வராமல் தடுக்கின்றது வாய்வு கோளாறு குடல் வாய்வு மலச்சிக்கல் ஆகிய பிரச்சனைகள் வராமலும் தடுக்கின்றது நமது உடலுக்கு சுறுசுறுப்பு தன்மையை அளித்து உடலில் சேர்ந்துள்ள கழிவுகளை அகற்றி கல்லீரலில் பாதிப்புகள் ஏற்படாமலும் பாதுகாக்கின்றது ஆரோக்கியம் என்பது நாம் தினமும் எடுத்துக்கொள்ளும் உணவில் இருக்கிறது என்பதை அனைவரும் உணர வேண்டும் எந்த உணவையும் தவிர்க்காமல் சேர்த்து கொண்டாலே உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி கிடைத்துவிடும் மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பு